ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதான் நான் நான் போட்டல என்னோட வீடியோ தப்பாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதை பிடுங்கி காமிக்கிறேன். நான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபுல்லாக மண்ணாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அலசி காமிக்கிறேன். ஆனாலும் கொஞ்சம் போக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் நிறைய நீங்கள் வீட்டில் மல்லாட்டை செடி வச்சுருந்தா எடுத்து சாப்பிடுங்க. கடையிலலாம் போய் வாங்காதீங்க. கடையில் வாங்கினா அதிக விலை சொல்லுவாங்க. வீட்டிலே எடுத்துக்கணும், உங்களோட இஷ்டம். Bye friends. அப்புறம் கை கழுவிக்கிட்டாப்பா, கை கழுவிக்கிட்டா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மல்லாட்டை பிடிங்கிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஆயா கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க. அங்கே வெயில் அடிச்சிருச்சு, காற்று அடிச்சுக்கிச்சா ரொம்ப டிஸ்டர்பாக இருந்துச்சு. அதான் இங்கே வந்து வீடியோ போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எங்கள் வில்லேஜில் ரொம்ப ஜாலியாக இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மல்லாட்டை பாருங்க. அடுத்தது வந்து கரும்பு, மல்லாட்டை, மிளகா அந்த மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அதை வச்சு என்ஜாய் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஒரு நாள் மோட்டரில் குளிக்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன் friends. Bye friends. Hi friends, நாங்கள் வந்து மல்லாட்டெல்லாம் எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஒன்று ஒன்று அழுகி போயிடுச்சு. இப்போ வர்ஷினி பாப்பாவுக்கு தரப்போம். யார் தெரியுமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காமிக்கிறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட வர்ஷினி பாப்பா, என் சின்ன கண்ணுக்குட்டி ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் பேர் வச்சேன். அது உடனே சாப்பிடுது. இப்போ நான் வந்து ஒரு அம்மா தந்தாங்க, அதை எடுத்துட்டு போய் மாட்டுக்கு கண்ணுக்குட்டி ஊட்டி விட்டேன். அதை வந்து சாப்பிட்டுட்டே இருக்கு. நல்லா ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது என் சல்ல மாதிரி, இது என்னோட அண்ணன் மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.